தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். சங்க இலக்கிய பாடல் குறித்து தொடர்ச்சியாக நம்ம பேசிட்டு இருக்கோம். குறிப்பாக குறுந்தொகையில் ஒவ்வொரு முறையும் இந்த பாடல்களை வாசிக்கிற போது நமக்கு புதிய புதிய சொற்களும் புதிய புதிய அனுபவங்களும் சமகாலத்தையும் பழைய மரபு சார்ந்த அந்த காதல் வாழ்க்கையும் பொருத்தி பார்ப்பதற்கு நிறைய கூறுகள் வந்து இந்த பாடல்களில் இருக்கிறது அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா அப்படித்தான் ஒவ்வொரு குறுந்தொகை பாடலும் நமக்கு ஒரு புதிய அனுபவத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கு. அந்த அடிப்படையில் இன்னைக்கு வந்து குறுந்தொகையில முப்பத்தி ரெண்டாவது பாடல் குறித்து உங்களிடம் நான் உரையாட இருக்கின்றேன். இந்த பாடல் வந்து ஒரு குறிஞ்சித்திணை பாடல், தலைவன் கூற்றில் அமைந்த ஒரு பாடல். துறை வந்து பின்னின்றான் கூறியது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆஹ் இயற்கை புணர்ச்சியில தலைவனும் தலைவியை வந்து சந்திச்சுட்டாங்க, காதல் நல்லபடியா போயிட்டு இருக்கு. திடீர்னு கொஞ்ச நாளா வந்து தலைவனால தலைவியை சந்திக்க முடியல. ஆஹ் அவனுக்கு ஒரே வருத்தம், என்னடா தலைவியை பார்க்க முடியலையே அப்படின்னு. உடனே வந்து ஒரு நாள் அவளை பார்ப்பதற்காக எப்பயும் சந்திக்கிற இடத்துக்கு தலைவன் போறான். அங்க தோழி மட்டும் வர்றான். தோழிகிட்ட வந்து தலைவன் சொல்றான், இந்த மாதிரி ரொம்ப நாளாச்சு பார்த்து அவளை சந்திக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு, சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு. அவள் ஏற்றுக்கொள்ளலை, அவ மறுக்கிறான். அப்ப உடனே கூடுதலாக சில தகவல்களை சொல்லி, ஆஹ் நான் சொல்வதன் மூலமாகவாது ஆஹ் என்னுடைய உடல் மனநிலையை ஆஹ் ஒரு கவிதை மூலமாக வெளிப்படுத்துகிற போது, இல்லை நான் வந்து அதை சொல்கிற போது அதை வந்து கேட்டுட்டு போய் தலைவி கிட்ட சொல்லி, தலைவி அப்பயாவது என்னை பார்க்கணும்னு விரும்புவா அப்படின்னு நினைச்சிட்டு தோழிகிட்ட தலைவன் தன்னுடைய ஆஹ் மன வெளிப்பாடை வந்து ஆஹ் அடையாளப்படுத்துவதாக இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. ரொம்ப நல்ல பாடல். ஆனா குறிப்பா இந்த பாடலை வந்து அள்ளூர் நன்முல்லையார் பாடியிருக்கிறாங்க. அதுவும் என்னன்னா ஒரு ஒரு பெண் பாடியதுல இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஒரு ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டதாக இந்த பாடலை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அள்ளூர் நன்முல்லையார் வந்து சங்க இலக்கியத்துல ஒரு நல்ல தெளிந்த ஒரு புலமையுடைய பெண்பார் புலவராக அடையாளப்படுத்தப்படுறோம். ஆஹ் இவங்க வந்து அள்ளூர் என்பது பாண்டிய நாட்டுல இருக்கிற ஒரு ஊர் அப்படின்னு அவரை பற்றியான குறிப்புகளை வந்து நம்ம தேடி பார்க்கிறோம். ஆஹ் கொற்றச்செழியன் பிண்ட நெல்லின் அள்ளூர் அப்படின்னு அகநானூறு நாற்பத்தி ஆறாவது பாடல்ல தன்னுடைய ஊரை பற்றி அவர்கள் புகழ்ந்து பாடியதாக இந்த பாடல் வழியாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா ஆஹ் இதை விட இன்னும் கூடுதலான தகவல் அதிகமாக வந்து கிடைக்கல. ஆஹ் ஏன்னா வந்து நன்முல்லை அப்படிங்கிறதான் ஆஹ் அவருடைய பேரா இருக்கு. அள்ளூர் என்பது ஊர் பெயர் சேர்த்து சொல்றாங்க. சங்க இலக்கியத்துல பதினோரு பாடல்களை பாடியிருக்கிறாங்க அள்ளூர் நன்முல்லையார். ஒண்ணு அகநானூறுல இந்த நாற்பத்தி ஆறாவது பாடல் ஒரு பாடல், புறநானூறுல முன்னூத்தி ஆறாவது பாடல் பாடியிருக்கிறாங்க ஒரே ஒரு பாடல். அப்புறம் குறுந்தொகையில மட்டுமே ஒன்பது பாடல்கள் பாடியிருக்கிறாங்க. முப்பத்தி ரெண்டாவது பாடல், அறுபத்தி ஏழு, அறுபத்தெட்டு, தொண்ணூத்தி மூணு, தொண்ணூத்தி ஆறு, நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பத்தேழு, இருநூத்தி ரெண்டு, இருநூத்தி முப்பத்தேழு ஆகிய ஒன்பது பாடல்கள் வந்து குறுந்தொகையில். அப்ப அகநானூறுல ஒரு பாடல், புறநானூறுல ஒரு பாடல், குறுந்தொகையில ஒன்பது பாடல்கள், மொத்தம் பதினோரு பாடல்களை அள்ளூர் நன்முல்லையார் அவர்கள் பாடியிருக்கிறாங்க. ஆனா இந்த பாடலுடைய ஒரு கூடுதல் சிறப்பாக நாம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, ஒரு ஒரு ஆண் மடலேறுதல் பத்தி பாடனா எப்படி இருக்கும், ஒரு பெண் பாடனா எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பாடல் வழியாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
ஆஹ் ஆனா இதுல என்ன இன்னொரு கேள்வி அப்படின்னா, இந்த பாடல்ல, ஏன்னா தமிழ் இலக்கியம் படிக்கிறவங்க பெரும்பாலும் என்னன்னா இந்த மடலேறுதல் அப்படிங்கிற ஒரு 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 நிகழ்வு வந்து எந்த திணையில அதிகமாக பாடப்பட்டது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஆஹ் இந்த மடலேறுதல் அப்படிங்கிற விஷயவே நிறைய பாடல்கள்ல தலைவன் கூறுவதாக ஆஹ் நிறைய பாடல்கள்ல நம்ம பார்க்கிறோம். இந்த பாடல் அப்படிதான் சொல்லுது. அப்ப என்னன்னா தலைவன் வந்து நெருக்கடி கொடுக்குறான், அவளை பார்த்தே ஆகணும்னு. அப்ப அவன் சொல்றான், ஆஹ் இதுல என்னன்னா நீங்க இது சங்க இலக்கியத்திலேயோ பெரும்பாலும் என்னன்னா இந்த இலக்கணங்கள்ல அகப்பொருள் சார்ந்த இலக்கண நூல்களை நிலம் பொழுது அப்படின்னு குறிப்பிடுவாங்க. ஆஹ் டைம் அண்ட் ஸ்பேஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஆஹ் தொடர்ச்சியாக சங்க இலக்கியத்துல அதிகமாக நம்ம பார்க்கிறோம். நிலத்தையும் பொழுதையும் வந்து பாடல்கள்ல பார்க்கிறோம். இந்த பொழுது அப்படிங்கிறத சிறு பொழுது பெரும் பொழுதுன்னு பிரிப்பாங்க. ஆஹ் பெரும்பாலும் என்னன்னா அகப்பொருள் இலக்கண நூல்ல பொழுது என்பது ஆறுன்னு குறிப்பிடுவாங்க. ஆனா இந்த பாடல்ல என்ன அப்படின்னா ஒரு ஐந்து பொழுதுகளை அவர் குறிப்பிடுறாங்க. இப்ப தலைவன் என்ன சொல்றான் அப்படின்னா, காலை, பகல், மாலை, யாமம், அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா விடியல். இந்த பொழுதே தெரியாம காதல் வந்த பின்னாடி இந்த எல்லா பொழுதுகளையும் நான் அவளவே நினைத்து கொண்டிருக்கிறேன். யார் அப்படின்னா தலைவியை. அது வந்து கையேறு மாலைன்னு குறிப்பிடுவாப்புல. கையேறு மாலை அப்படின்னா மாலை நேரத்துல வந்து அந்த பிரிவு துயரை வந்து அதிகமாக வந்து அவனுக்குள், இது வந்து தலைவி பிரிவு துயரம் இருக்கு, தலைவன் பிரிவு துயரம் இருக்கு. இப்ப தலைவன் சொல்றான், என்னால எந்த பொழுதுகளையும் இடையின்றி என்னால பார்க்க முடியல. அப்படி ஒருவேளை இடையின்றி அந்த பொழுதுகளை பார்த்தா, அந்த பொழுது எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த காமம் என்பது, காதல் என்பது அது பொய்யானது அப்படின்னு அவன் சொல்றான். அப்ப எல்லா பொழுதுகளையும் நான் அவளையே நினைத்து நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு ஆஹ் தோழிகிட்ட தலைவன் சொல்றான். அப்ப இந்த இடத்துல என்னன்னா அவள் அதை யோசிக்கிறான். ஓ, இப்படி இது இந்த தான் சொல்வது மூலமாக ஆஹ் தன்னுடைய அதீதமான காதலை வந்து தோழிகிட்ட வெளிப்படுத்துவதாக இது நம்ம பார்க்கிறோம். அதுவும் ஊர் துஞ்சும் யாமம் அப்படின்னா ஊரெல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்கு, ஊர்ல இருக்கிற எல்லாரும் தூங்கிட்டாங்க, எல்லா பையலும் தூங்கிட்டாங்க, ஆனா நான் மட்டும் முழிச்சுக்கிட்டே இருக்கேன். என்ன அப்படின்னா அவளை நினைச்சுக்கிட்டே இருக்கிறேன். அப்புறம் அடுத்து சொல்றான், ஒருவேளை சந்திக்க வாய்ப்பு இல்லைன்னா, சந்திக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னா நான் என்ன செய்வேன் அப்படின்னா மடலேறுவேன்னு சொல்றான். மடலேறுவேன் என்னன்னா ஒரு பனை மடல், அந்த பனை மரத்துல குதிரை மாதிரி அந்த மடல்ல ஒரு அகன்ற மடல்ல குதிரை மாதிரி செஞ்சு, அது நீங்க ஏற்கனவே மடலேறுதல் பத்தி நான் பேசியிருக்கிறேன் குறுந்தொகையில இன்னொரு பாடல்ல. அப்ப அந்த குதிரை வடிவம் மாதிரி செஞ்சு உடம்பெல்லாம் நீர் பூசிக்கிட்டு ஆஹ் அந்த தலைவியுடைய ஓவியத்தை வந்து வரைஞ்சு தன்னுடைய கழுத்துல போட்டுக்கிட்டு அவன் வந்து ஊருக்குள்ள தலைவியோட பேரை சொல்லிக்கிட்டே போறதாக பாக்குறோம். தலையில எருக்கம் பூவை சூடியிருப்பான். இதுல இன்னும் இந்த சில சங்கலிக்கப்படல ஆவீரம் பூ வந்து சூடுனதாக நம்ம பாக்குறோம். எருக்கம்பூவை தலையில சூடி ஊருக்குள்ள போவான். இதை பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஓ இந்த பெண் வந்து இவனை காதலிச்சுட்டு இயற்கை புணர்ச்சியில வந்துட்டு இவனை விட்டுட்டு போயிட்டா, அதனாலதான் இவன் வந்து ஊருக்கெல்லாம் சொல்லி தன்னுடைய காதலை வெளிப்படுத்துறதுக்கு முன்னாடி வர்றான்.
ஆஹ் இப்படியாக ஊருக்காரங்க வந்து அந்த தலைவி மேல பழியை போட்டுருவாங்க. அதனால அவன் சொல்றான், எனக்கு மடலேறுங்கிறத விருப்பம்தான், மடலேறி என்னுடைய காதலை வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறேன். ஆனா பழிலாம் யாருக்கு போயிடும் அப்படின்னா என்னுடைய தலைவிக்கு போயிடும். அதனால அவளுக்கு கெட்ட பேர். இப்படி ஒரு பழி வந்துச்சுன்னா அவளாலையும் அதை தாங்கிக்க முடியாது. ஒருவேளை இப்படி நான் மடலேறாம விட்டாலும் என்னால தனியாக என்னுடைய தலைவியை பிரிஞ்சு வாழ முடியாது. அப்ப எனக்கு இருக்கிற ஒரே ஒரே வழி என்னன்னா நான் இறந்து போறதான், சாகுறதான் ஒரே வழி அப்படின்னு ஆஹ் தோழிகிட்ட தலைவன் சொல்றான். இது எதுக்காக சொல்றான் அப்படின்னா, ஏன்னா இதுல நீங்க மடலேறுதல் அப்படிங்கிறது என்னன்னா, மடல் ஏறுது ஏறி ஒரு தலைவன் இறந்து போனதாக பாடல் பதிவு கிடையாது, ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, அப்படி மடலேறுதல் மூலமாக ஊருக்காரங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கூப்பிட்டு சமாதானப்படுத்தி அந்த தலைவியை கூப்பிட்டு திருமணம் செய்து வைக்கிறதாக நம்ம பார்க்கிறோம். இன்னொரு வகை என்னன்னா, எப்ப மடலேறப்படும் அப்படின்னா, எப்பெல்லாம் தலைவியை சந்திக்க முடியாத ஒரு சூழல் தலைவனுக்கு ஏற்படுகிறதோ அப்பெல்லாம் வந்து தலைவன் அடிக்கடி தோழிக்கிட்ட வந்து நான் மடலேறுவேன் மடலேறுவேன்னு சொல்ற மூலமாக ஆஹ் தலைவி வந்து திரும்பி மீண்டு வந்து மனம் இறங்கி ஆஹ் தலைவனை சந்திப்பதற்காக அவ ஏற்றுக்கொள்வான். இப்படியான சம்பவங்கள் சங்க இலக்கிய பாடல்ல நிறைய வருது. ஆனா இதுல என்ன கேள்வி அப்படின்னா, இந்த மடலேறுதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு எல்லா திணைகள்லையும் இருக்கிறதா? இதுல வந்து குறிஞ்சி திணையாக காட்டப்பட்டிருக்கு. அப்ப எந்தெந்த திணைகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வையும் தேவையாக இருக்கு. இதுல ஆண் மடலேறுவதாக ஒரு பெண்பார் புலவர் பாடுறாங்க. இன்னொரு கேள்வி வருது, பெண் மடலேறுறதாக எங்கேயாவது இருக்கா அப்படின்னா, பெண் மடலேறுகிற மரபு கிடையாது அப்படின்னா சங்க இலக்கியத்திலையும் சரி, பின்னாடி வள்ளுவர் சொல்றாரு, கடலென்ன காமம் உழந்தும் மடலேறா பெண்ணின் பெருந்தக்கது இல்லைங்கிறா இல் அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. அப்ப என்னன்னா, ஒரு பெண்ணுக்கு பெருமையாக இதை தான் பார்க்கிறோம். எவ்வளவுதான் காமம் அதிகமானாலும் காதல், காமம் என்ற சொல் காதல் என்ற பொருள் சங்க இலக்கியத்தில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதை ரொம்ப நம்ம கவனிச்சு நுண்ணிப்பாக பார்க்கிறோம். அப்போ ஒரு காலத்துல என்னன்னா, ஆஹ் காமம் கா காதல் என்பது ஒரே பொருள்ல பயன்படுத்தப்பட்டிருக்கு. பிற்காலத்துல வேணா காதல் என்பது ஒரு மனம் சார்ந்ததாகவும் காமம் என்பது உடல் சார்ந்ததாகவும் பொருள் கொள்ளப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். ஒருவேளை நான் அப்படி புரிஞ்சுக்கிறேன். ஆஹ் இப்படிதான் வந்து உள்வாங்கப்பட்டிருக்கிறதாக பார்க்கிறோம். இப்ப இந்த இடத்துல என்ன அப்படின்னா, இது எதுக்காக வந்து தோழி கிட்ட தலைவன் சொல்றான் அப்படின்னா, இப்படி சொல்லியாவது கண்டிப்பா இதை கேட்டுட்டு போய் தலைவி கிட்ட தோழி சொல்லுவா, அதுக்கப்புறம் அவள் என்னை புரிந்து கொண்டு திரும்ப என்னை சந்திக்க வந்து ஆஹ் வருவாள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அவன் சொல்வதாக பார்க்கிறோம். அப்ப அந்த காலத்துல பெண் எவ்வளவுதான் காதல் காமம் அதிகமாக இருந்தாலும் மடல் ஏறுற ஒரு வழக்கம் இல்லைன்னு சொல்றாரு வள்ளுவர் வந்து பதிவு பண்றாரு. ஆனா பிற்காலத்துல என்ன அப்படின்னா, ஆஹ் திருமங்கை ஆழ்வார் அவர் வந்து பக்தி இலக்கிய காலகட்டத்துல சிறிய திருமடல் பெரிய திருமடல்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறார், ரெண்டு நூல்கள். இதுல என்ன அப்படின்னா, இந்த பாடல்கள்ல தன்னை பெண்ணாக பாவித்து திருமாலை வந்து கண்ணனை ஆணாக பாவித்து, நீ வந்து எனக்கு கிடைக்கல அப்படின்னா நான் வந்து மடல் ஏறுவேன் அப்படின்னு பெண் மடலேறுதாகிய ஒரு ஒரு பாடல் அமைப்பை அவர் உருவாக்குறார். இது வந்து ஒரு மரபு மீறலாக நம்ம பிற்காலத்துல ஏழாம் எட்டாம் நூற்றாண்டுகள்ல பக்தி இலக்கியத்துல திருமங்கை ஆழ்வார் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அப்புறம் பின்னாடி நீங்க பாரதியார் பார்த்தீங்கன்னா கண்ணன் பாட்டுல சொல்லுவார், ஆற்றம் கரையதனில் முனமொரு நாள் என்னை அழைத்து தனியிடத்தில் பேசியதெல்லாம் தூற்றி நகர் முரசு சாற்றுவேன் என்று சொல்லி வருவையடி தங்கமே தங்கம்னு சொல்றார். ஒருவேளை நீ என்னுடைய காதல் நீ காதலிச்சு திரும்பி ஏமாத்திட்டு போனேன்னா நான் சும்மா விட மாட்டேன். ஊருக்கு மத்தியில ஒலி எழுப்பி நான் வந்து கத்தி சொல்லுவேன், நீ எங்கெல்லாம் என் கூட பேசுன பழகுன அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்லிடுவேன் அப்படின்னு இவள் பாடுவதாக நம்ம பார்க்கிறோம். இந்த இடத்துல தலைவன் வந்து எதற்காக தோழிகிட்ட எப்படி சொல்றான்னா, எப்படியாவது ஆஹ் தலைவியை வந்து ஆஹ் சந்திக்கிறதுக்கு எனக்கு ஏற்பாடு பண்ணி கொடு அப்படின்னு கேட்பதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமான பாடல். இன்னைக்கும் சமகாலத்துல இதை பார்க்குறோம். ஆஹ் ரொம்ப நாள் சந்திக்க முடியல அப்படின்னா எப்படியாவது தலைவியை சந்திக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடை தலைவன் செஞ்சுக்கிட்டே இருப்பான். அதுக்கு அவன் நிறைய வேலைகளை செய்வதாக நம்ம பார்க்கிறோம். இப்ப இன்னைக்கும் பொருந்தக்கூடிய ச விஷயமாக இருக்கிறது. அப்ப அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, ஒண்ணு மடலேறிட்டா அந்த பழியை வந்து ஆஹ் தலைவியால ஏத்துக்க முடியாது. அந்த தலைவிக்கு பழினா எனக்கும் பழிதான். ஒருவேளை மடல் ஏறாம என்னால தனியாக வாழ முடியாது, எனக்கு சாகுற தவிர வேற வழியே கிடையாது அப்படின்னு சொல்லி அனுப்புறான். இப்ப இந்த பாடல் ரொம்ப அற்புதமான ஒரு பாடலாக அள்ளூர் நன்முல்லையார் எழுதியிருக்கிறாரு. அதுவும் ஒரு பெண் மொழியில எழுதப்பட்டதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இது ஒரு ஆணுடைய வலிய, காதல் வலிய, வேதனைய ஒருவேளை இப்படி பார்க்கலாம். அதாவது தன்னுக்கு ஏற்பட்ட ஒரு சுயம் அனுபவமாக கூட இந்த பாடலை அள்ளூர் நன்முல்லையார், ஏன்னா அள்ளூர் நன்முல்லையை பத்தி நம்ம நிறைய தகவல்கள் பெரும்பாலும் பெண்பார் புலவர்களோ ஆண்பார் புலவர்களோ நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு கிடைக்கல. இந்த புலமையுடையவர்களுடைய வரலாறு பத்தி குறிப்புகளை பத்தி அதிகமா இல்லை. ஒருவேளை தனக்கு நேர்ந்த ஒரு அனுபவமா கூட இருக்கலாம் அள்ளூர் நன்முல்லையாருக்கு நடந்த அனுபவத்தை. ஒருவேளை தனக்கு தன்னுடைய காதலன் வந்து தலைவன் வந்து இப்படி பேசியதாக தனக்கு நடந்ததாக ஒரு விஷயமா கூட இருந்து இந்த அனுபவத்தை அவங்க எழுதப்பட்டிருக்கலாம். பாடலை நான் வாசிக்கிறேன் கேளுங்க. காலையும் பகலும் கையெறு மாலையும். கையெறு மாலைனா மாலை நேரம்ங்கிறது பிரிவுக்கான துன்பம். ஆனா சங்க இலக்கியத்துல பிரிவு அப்படின்னு பாக்குறப்ப நிறைய மாலை சார்ந்த பாடல்கள் அதிகமா இருக்கு. ஆண் பிரிவு ரெண்டு பேருமே அப்படி பாடப்பட்டிருக்கு. ஆஹ் தலைவனை பிரிந்து மாலை நேரத்தில் தலைவி படக்கூடிய அந்த பிரிவு துன்பமும் தலைவனுடைய பிரிவு துன்பமும் தொடர்ச்சியா பேசப்பட்டிருக்கு. அப்ப காலையும் பகலும் கையெறு மாலையும் ஊர் துஞ்சு யாமமும் ஊர் துஞ்சும் யாமமும் விடியலும் என்று இப்பொழுது இடை தெரியிற் பொய்யே காமம். பொழுது இடையே தெரியக்கூடாது, எல்லா பொழுதுகளும் ஒரே மாதிரி இருக்கும். அப்படி இருந்தாதான் வந்து காமம் என்பது காதல் என்பது உண்மை. அப்ப பொய்னா பொழுது இடை தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இது வந்து காலையில இது சாயங்காலம் இரவுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அப்ப உங்களுக்கு அது உண்மையான காதல் கிடையாது அப்படின்னு சொல்வதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இதையே அவர் வந்து ரொம்ப போவையை வந்து ரொம்ப அழகா அதுல சுட்டி காட்டுற திருவாசகத்துல மாணிக்கவாசகர் பாடியது, எனை நான் என்பதறியேன் பகல் இரவாவதும் அறியேன் அப்படின்னு திருவாசகத்திலிருந்து ஒரு வரியை எடுத்து கொடுத்திருக்கிறார். ஆஹ் ரொம்ப நல்ல பாடல்.
இது வந்து இன்னொரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா வள்ளுவர் வந்து பொழுது கண்டு இரங்கல்ல பாடுறாரு. காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் இந்நோய் அப்படின்னு வள்ளுவர் பாடுறாரு. ஏன்னா வள்ளுவருடைய காமத்துப்பால் என்பது அவ்வளவு சுவாரஸ்யமாக ரசிப்பதற்கு ரொம்ப முக்கியமான ஒரு பாடலாக இருக்கு. நீங்க வள்ளுவருடைய காமத்துப்பாலை முழுக்க நீங்க வாசிச்சீங்கன்னா அறம் பொருள் பாடிய வள்ளுவரா அப்படின்னு நமக்கு தோணும். ஏன்னா களவு கற்பு சார்ந்த பிரிவுகளோடு அந்த பாடலை வந்து அவர் ஏற்றிருக்கிறார். அந்த கவிதைகளை ரொம்ப அற்புதமான கவிதைகள், ஒரு ஒரு ரசனைக்குரிய, வாசிப்பிற்குரிய, ரசித்து இன்புறு இன்புறுவதற்குரிய ஒரு கவிதைகளாக அதை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா ஒரு காமம், அதாவது காதல் ஒரு தலைவனுக்குள்ள வருகிற போது அவனுடைய முழு உள்ளத்தையும் அது தன்வயப்படுத்திவிடும். அப்ப எல்லா பொழுதுகளுமே அவனுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்ப பொழுதுகள் இடையில வந்து தெரியவே கூடாது. அப்படி தெரிஞ்சிச்சுன்னா அந்த காமம், அந்த காதல் பொய் அப்படின்னு அவர் குறிப்பிடுறாப்புல. அதான் காலையும் பகலும் கையெறு மாலையும் ஊர் துஞ்சும் யாமமும் விடியலும் என்று இப்பொழுது இடை தெரியிற் பொய்யே காமம். மாவென மடலோடு மருகில் தோன்றி, மருகில்னா தெரு, வீதின்னு அர்த்தம். அதை மா அப்படின்னா இங்க குதிரை, மடல் அப்படின்னா பனை, பனைமடல்ல குதிரையா சேர்ந்து வீதி தோறும் நான் போய் ஆஹ் மடலேறுவேன். ஆஹ் இது இதனால பழி யாருக்கு அவர் சொல்ற, மாவென மடலோடு மருகில் தோன்றி தெற்றன தூற்றலும் பழியே, தூற்றுவாங்க, ஊரே தூற்றும், தெற்றன தூற்றலும் பழியே வாழ்தலும் பழியே பிரிவுதலை வரினே. பிரிஞ்சிரு, பிரிவு வந்துருச்சு அப்படின்னா ஆஹ் மடலேறுதலும் பழி, இதுக்கு வந்து தலைவிக்கு பழி, நான் வாழ்தலும் எனக்கும் பழி. அப்ப எனக்கு ஒரே வழி வந்து சாவு அப்படிங்கிறதான். இப்படி கூறாமல் பூடகமாக அதை வந்து வெளிப்படையா சொல்லாம உள்ளுக்குள்ள வச்சு பாடுறாரு. ஒருவேளை இந்த இதை இதை சொன்ன பின்னாடி தோழி தலைவன்கிட்ட இருந்து கேட்டுட்டு போய் தலைவி கிட்ட சொல்லி, உன் மேல இவ்வளவு உசுரா இருக்கான், இவ்வளவு அன்பா இருக்கான், ஆஹ் நீ இல்லைன்னா இறந்தே போயிடுவேன்னு சொல்றான், அதனால கொஞ்சம் நீ வந்து மனதிறங்கி அவனை வந்து சந்திக்கலாம் அப்படின்னு ஏற்பாடு பண்ணி கொடுக்கறதுக்காக இவ வந்து சொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ரொம்ப ஒரு அழகான ஒரு பாடல் இது. கண்டிப்பா படிங்க. இப்படி நிறைய தகவல் வந்து சுவாரஸ்யமான சில தகவல் வந்து இதுக்குள்ள இந்த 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 கவிதைக்குள்ள இருக்கு. திரும்பி சொல்றேன். குறுந்தொகையில பாடல் எண் முப்பத்தி ரெண்டு, தலைவன் கூற்று, குறிஞ்சித்திணை. இந்த பாடலை பாடியவர் அள்ளூர் நன்முல்லையார். துறை பின்னின்றான் கூறியது. பாடல் திரும்ப வாசிக்கிறேன். காலையும் பகலும் கையெறு மாலையும் ஊர் துஞ்சும் யாமமும் விடியலும் என்று இப்பொழுது இடை தெரியிற் பொய்யே காமம். மாவென மடலோடு மருகில் தோன்றி தெற்றன தூற்றலும் பழியே வாழ்தலும் பழியே பிரிவுதலை வரினே என்கிற ஒரு அழகான ஒரு குறுந்தொகை பாடல். இது வந்து அதுவும் குறிப்பா ஒரு அள்ளூர் நன்முல்லையார் என்ற ஒரு பெண்பால் புலவர் பாடிய ஒரு நல்ல பாடல். கண்டிப்பா இப்படியான பாடல்கள் உங்களுக்குள்ள ஒரு நல்ல அனுபவத்தை, வாழ்க்கை பற்றியான புரிதலை, ஒரு ஆண் பெண் பற்றியான ஒரு புரிதலை உங்களுக்குள் ஏற்படுத்தும் என்று நம்புகிறேன். அடுத்த ஒரு குறுந்தொகை பாடலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.